TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்று ஏராளமான செய்திகள் இருக்கின்றன இந்த காணொளியில். குறிப்பாக வடபகுதியில் வந்து ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆறு பேருடைய கைதும் வந்து போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் இளம் தாய் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். அந்த துயரமான சம்பவம் குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். மாத்தறையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மேலதிக சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அத்துடன் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களுடைய கைது வழக்கு விசாரணை சம்பந்தமாக இன்னும் சில புதிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இதுபோல ஏராளமான செய்திகளும் இரண்டு கேலி சித்திரங்களும் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. எனவே வாருங்கள், காணொளிக்குள் போவோம். வடமாகாணத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆறு பேர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆறு பேரும் வந்து எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறோம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆறு பேருமே போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்ட குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறோம். முதலாவது கைது எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஊர்காவல் துறையில அங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து ஒரு பதினெட்டு வயது இளைஞர் பதினெட்டு வயது இளைஞர் அவர் வந்து ஐஸ் போதைப் பொருளுக்கும் கஞ்சாவுக்கும் வந்து அடிமையான ஒரு ஆளாம். அதை பாவிச்சுட்டு வீட்டை வந்து வீட்டில் இருக்கிற உறுப்பினர்களோட ஒரே சண்டை, எல்லாரையும் வந்து பிரச்சனை பண்ணி சண்டை பிடிச்சி அடிச்சு கொண்டு வந்திருக்கார். அப்போ அந்த தொல்லை தாங்க முடியாமல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு போலீசார் வந்து அவரை இப்போ கைது செய்து கொண்டு போய் விளக்கமறியலில் வந்து வச்சிருக்கணும். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால், பதினெட்டு வயசுலேயே போதைப் பொருளுக்கு அடிமையாகி இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனைப்பட்டு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் இப்படியே போனால் இதுக்கு பிறகு தானே ஒரு இளைஞருக்குரிய வாழ்க்கை வந்து ஆரம்பிக்கும். இருபது வயசுல இருபத்தஞ்சு வயசுல எல்லாம் எவ்வளவு அற்புதமான காலங்கள், எவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை வாழலாம். அதுக்கு பிறகும் எவ்வளவோ என்ஜாய் பண்ணுறதுக்கு வாழ்க்கையில். எனவே பதினெட்டு வயசுலேயே வந்து தன்னுடைய உடம்பை பழுதாக்கி இப்படி போதை கடுமையாகி இப்படி தலையை கவுண்டொன்று இருந்தா எப்படி வாழ்றது? ஏன் தான் இப்படியான பாதையில போயிடும்னு தெரியல இந்த மாதிரி அற்பமான சந்தோஷங்களுக்கு. எனவே இளைஞர்கள் இதை பற்றி சிந்திக்கணும். அதே நேரம் அரசாங்கமும் இதுக்குரிய நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கணும். ஆனால் இங்கே யாரை யார் பார்க்குறன்றதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்படியா போய்கொண்டிருக்கிறது எங்களுடைய சமுதாயம். அடுத்த கைது எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் இருவாலை பகுதியில் இருவாலை பகுதியில் இருக்கின்ற இந்து மயானத்துக்குள்ள வந்து ஒரு இளம் பெண் வந்து கைது செய்யப்படுறார். சந்தேகத்துக்கிடமான முறையில வந்து அந்த மயானத்துக்குள்ள போய் நின்றுருக்கிறா. அப்போ போலீஸுக்கு வந்து யாரோ தகவல் கொடுத்திருக்கிறோம், ஒரு ஆள் வந்து சந்தேகத்துக்கிடமான முறையில போய் மயானத்துக்கு நிற்கிறான்னு சொல்லி. அப்போ போலீஸ் போயிட்டு விசாரிச்சு பார்த்தா அவாண்ட கையிலே வந்து ஐஸ் போதைப் பொருள் வச்சிருந்தவாவாம். அதனால போலீஸ் வந்து உடனடியாக ஆளை கைது செய்து ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் விளக்கமறியல வச்சிருக்குது. அவ வந்து திருகோணமலையை சேர்ந்தவாம். திருகோணமலையிலேருந்து எதுக்கு யாழ்ப்பாணம் வந்து தேவையில்லாம போய் சுடலை கண்டவான்னு தெரியல. எனவே இப்போ போலீஸ் வந்து அவாவை கைது செய்திருக்குது. அடுத்த சம்பவம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கிளிநொச்சியில கிளிநொச்சி பரந்தன் குமரபுரம் அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வீட்டில் வந்து அங்கேயும் இதே பிரச்சனை தான். ஐஸ் போதைப் பொருள் வச்சிருந்தவையாம்னு சொல்லி மூன்று பேர் வீட்டில் இருந்திருக்கிறோம். இந்த மாதிரி போதைப் பொருட்கள் எல்லாம் வச்சுக்கொண்டு போலீஸ் போயிட்டு மூன்று பேரையும் கைது செய்து இப்போ தடுத்து வச்சிருக்குது.
அவர்கள்ட்ட இருந்து ஒரு மோட்டார் பைக்கும் ஒரு மொபைல் போனும் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமாகாணத்தில் வந்து ஆறு பேர் போலீசாரினால கைது செய்யப்பட்டிருக்கிறோம். இந்த ஆறு பேருமே வந்து போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்டவர்கள். மாத்தறை தேவேந்திரமுனை பகுதியில் வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இரண்டு இளைஞர்கள் வந்து கொல்லப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமாக நான் தனியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சம்பந்தமாக மூன்று பேரை வந்து போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அந்த மூன்று பேரில் வந்து ஒரு ஆள் வந்து பெண், மற்ற ரெண்டும் ஆண்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த இரண்டு இளைஞர்களையும் வந்து சுட்டுட்டு அந்த சுடப்பட்ட இடத்துல இருந்து ஒரு எண்ணூறு மீட்டருக்கு அங்கால கொண்டு போயிட்டு வாகனத்தை நிப்பாட்டி போட்டு ஒரு கடற்கரைக்கு பக்கத்தில் போகிற ஒரு ரோட்டில் கொண்ட வாகனத்தை நிப்பாட்டி போட்டு அதுக்கு நெருப்பு வச்சு எரிச்சிருக்கணும் பெரிய புத்திசாலிகள் மாதிரி. ஏன்னு சொன்னால் அந்த எவிடன்ஸை வந்து அழிக்கணுமாம்னு சொல்லி வாகனத்தை அப்படியே விட்டு அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி நெருப்பு வச்சு எரிச்சு போட்டு இங்கே தப்பி ஓடி இருக்கணும். நாங்கள் நேற்று போட்ட காணொலியிலே சொல்லியிருந்தேன் நான், என்னதான் எரிச்சு சாம்பல் ஆக்கினாலும் பிடி வர்றது பிடி வர்றதான் என்று சொல்லி. இப்போ பார்த்தா மூன்று பேரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். இலங்கையில வாகனம் விற்கிற விலையில தேவையில்லாமல் ஒரு வாகனத்தை வந்து நெருப்பு வச்சு எரிச்சுக்கிறாங்க. எனவே வந்து இப்போ அவைகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். இரண்டு ஆண்களும் ஒரு பெண்ணும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. வரக்காபொல பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து காயமடைந்திருக்கிறார்கள். அதாவது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரண்டு பேருந்துகள் வந்து மோதி இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து வரக்காபொல பகுதியில் இருக்கின்ற தம்மலா தெனிய என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல, அதாவது வந்து இந்த கொழும்பு கண்டி வீதி இருக்குதானே, ஏ ஒன் வீதி, கொழும்பு கண்டி வீதி, அந்த வீதியில தான் இந்த விபத்து நடந்திருக்குது. இந்த விபத்து மட்டுமில்லை, நேற்று நடந்த இந்த விபத்து மட்டுமில்லை, விபத்து சம்பந்தமாக வார எல்லா செய்திகளையும் வந்து பெரும்பாலான செய்திகளை வந்து ஆராய்ஞ்சு பார்த்தா எல்லாமே வந்து நேருக்கு நேர் மோதி விபத்து. ஒரு பஸ்ஸும் ஒரு மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதி விபத்து, மோட்டார் சைக்கிளும் சைக்கிளும் வந்து நேருக்கு நேரம் மோதினு சொல்லி. ஏன் இந்த நேருக்கு நேரம் மோதுறது எனக்கு உண்மையாக விளங்கவே இல்லை. இப்போ நீங்கள் ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டில் வந்து ரெண்டு பிரிவு இருக்குது. ஒரு ரோட்டு வந்து போகிறதுக்கு, ஒரு ரோட்டு வந்து வாரத்துக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை கூட அடிச்சு கிடக்குது. அப்போ இவர் இந்த ரோட்டால் போகும்போது அவர் அந்த ரோட்டால் வரும்போது எப்படி நேருக்கு நேரம் மோதுறது, எப்படி மோதுறது? எனக்கு நான் உண்மையாக விளங்கவே இல்லை, எப்படி நேருக்கு நேரம் போய் மோதினம்னு சொல்லி. என்ன வாகனத்தில் ஏறி இருக்கும் போதே சத்திய பிரமாணம் எடுக்கிறவையா, இன்றைக்கு நான் யார் மேலேயாவது மோதாம விடவே மாட்டேன். அதாவது பக்கத்து ட்ராக்கில் கொண்ட வாகனத்தை விடுறோம், எதிர்பக்கம் வார வாகனத்தில் கொண்ட மோதுறோம், ஆக்சிடென்ட் பட்டு காயப்படுறோம், ஹாஸ்பிட்டலில் போய் படுக்கிறோம், எங்களை யாருமே தடுக்க முடியான்னு சொல்லி சத்திய பிரமாணம் எடுத்து போட்டு போறவையா? ஏன் போய் நேர நேரம் மோதணும்னு கேட்டால் சத்தியமாக விளங்கவே இல்லை. அவரவர் அவரவற்ற ட்ரக்கில் போனால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. இப்படி நேருக்கு நேர போய் மோத வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ரோட்டு வந்து நல்ல அகலமான ரோட்டு தான், வாகனமும் அதுக்கேற்ற மாதிரி தானே செய்து வச்சு கிடக்கு. பிறகு ஏன் பக்கத்து ட்ரக்கில் தேவையில்லாமல் போய் எதிர்பக்கம் வர வாகனத்தில் மோதுறீங்கள்? இது வந்து காமன் சென்ஸ் என்ன, ஒரு பேசிக் காமன் சென்ஸ். அது கூட இல்லைன்னு சொன்னால் எப்படி வாகனம் ஓடுறது?
யாழ்ப்பாணத்தில் நேற்று காலை முன்னூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள கேரளா கஞ்சா மீட்கப்பட்டிருக்கின்றது இராணுவ புலனாய்வு பிரிவால. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, தும்பளை பகுதியில் இருக்கின்ற மூர்க்கன் கடற்கரை, மூர்க்கன் கடற்கரை என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து ஒரு படகுக்கு பக்கத்துல வந்து மறைச்சு வச்சிருந்திருக்கணும் முன்னூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள கேரளா கஞ்சா. அதனுடைய பெறுமதி வந்து ஆறு கோடி ரூபாவாம். ஆறு கோடி ரூபாய் நூற்றி ஐம்பத்தி நான்கு பார்சல்ல கட்டி ரெடியா வச்சிருந்திருக்கணும். அதுக்கிடையில வந்து இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு தகவல் போய் அவர்கள் வந்து அதனை முழுமையாக கைப்பற்றியிருக்கின்றார்கள். இவ்வளவு கஞ்சாவும் வந்து முன்னூற்றி ஐம்பது கிலோ கஞ்சாவும் வந்து நாட்டுக்குள்ள வந்தா நிலைமையை யோசிச்சு பாருங்க. பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களுடைய கைது, விசாரணை, தடுத்து வைப்பு இது சம்பந்தமாக மேலதிக சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. என்னென்னு சொன்னா, முதல்ல வந்து இவர் எதுக்காக தேடப்பட்டு வந்தவர் என்று சொன்னா, நீதிமன்றம் பிறப்பிச்ச உத்தரவு என்னன்னு சொன்னா, இவர் வந்து ஒரு துப்பாக்கி சூட்டோட சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பகுதியில் இடம்பெற்ற ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் சம்பந்தமாக தான் இவர் தேடப்பட்டு வந்தவர். அதுக்காகத்தான் இவர் ஒளிச்சிருந்தவர். இதுதான் அடிப்படை குற்றம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, தோண்ட தோண்ட புதையல் வார மாதிரி இவர் மேல இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்படுது. அதுல மிக முக்கியமானது வந்து இவர் மேல ஒரு சந்தேகம் வந்து போலீசாருக்கு ஏற்பட்டிருக்கிறது, குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஏற்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா, இவர் வந்து மணி லோண்டரிங் செய்தாரா என்று சொல்லி, அதாவது வந்து இந்த கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணமாக மாத்துறது. ஏன்னு சொன்னா, இவருடைய வீட்டை வந்து சோதனை செய்து பார்க்கக்குள்ள அங்க வந்து ஆயிரத்தி ஒன்பது மதுபான போத்தல்கள் வந்து மீட்கப்பட்டது தானே. எல்லாமே வந்து வெளிநாட்டு மதுபான போத்தல்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய வீடுகளில் வந்து ஆடம்பரமான பரிசு பொருட்களாம், அந்த பரிசு பொதிகள் எல்லாம் நிறைய மீட்கப்பட்டதாம். யாரோ கொண்டு வந்து கொண்டு வந்து நல்லா கொடுத்திருக்கணும் போல இருக்குது, அதுவும் வெளிநாடுகள்ல இருந்து. எனவே வந்து இவருக்கு வந்து வெளிநாட்டிலிருந்து பணங்கள் வந்திருக்கும், அது வந்து கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணமாக மாற்றி இருப்பார். இது போன்ற சந்தேகத்துல வந்து இந்த லஞ்ச ஊழலுக்கு எதிரான விசாரணை பிரிவும் வந்து ஒரு பக்கம் தங்களுடைய விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். குற்ற புலனாய்வு பிரிவினரும் வந்து இன்னொரு பக்கம் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படியாக பார்த்தீங்கன்னு சொன்னா பல கோணங்கள்ல பல காரணங்களுக்காக அவர் விசாரிக்கப்பட்டு கொண்டு வரார். அதோட சிறைச்சாலைக்குள்ள வந்து அவருக்கான பாதுகாப்பும் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இளம் தாயொருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த சம்பவம் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கட்டுடை அரசடி வீதி இந்த முகவரியைச் சேர்ந்த ஒரு இருபது வயதான இளம் தாய், அவ வந்து ஒரு நாலு மாத குழந்தையினுடைய தாய், அவ வந்து தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கிறா. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வீட்டுல வந்து குடும்பத்துல வந்து ஏதோ பிரச்சனை போல நடக்குது. இவாக்கும் இவாவினுடைய கணவருக்கும் இடையில வந்து ஏதோ பிரச்சனை போல நடக்குது. அதுல வந்து கணவர் வந்து இவாவை அடிச்சு போட்டார். அப்ப கணவர் அடிச்சு போட்டாரே என்று சொல்லி மனமுடைஞ்சு ஒரு தவறான முடிவெடுத்து தன்னுடைய உயிரை வந்து தானே மாற்றிருக்கிறா இந்த நான்கு மாத குழந்தையினுடைய தாயார், இருபது வயதுடைய இளம் தாய். எனவே இந்த சம்பவம் அப்பகுதியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இன்று இரண்டு விதமான கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. முதலாவது கேலி சித்திரம் பார்ப்போம். ஒரு ஓட்ட பந்தயம் உண்டு. அந்த ஓட்ட பந்தயத்தில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஓடுறார். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் வந்து சண்டை பிடிச்சு கொண்டிருக்கணும். ஒரு ஆள் வந்து ரணில் விக்ரமசிங்க, மற்றவர் வந்து சஜித் பிரேமதாசா. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை பிடிச்சு கொண்டு அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே நிற்கணும். அங்கால அறக்கவே இல்லை. அதை பார்த்து கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் முன்னோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். எனவே இவை ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறதால ஸ்டார்டிங் பாயிண்டிலேயே நிற்கணும் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் சொல்லுது. இது முதலாவது கேலி சித்திரம். இரண்டாவது கேலி சித்திரம் வந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கிட்டடியில் சொல்லியிருந்தவர், இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு வந்து அரசாங்க பயணம்ண்டா என்னண்டே தெரியான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க குடும்பத்தோட வந்து லண்டனுக்கு வந்தவர், நிறைய காசை செலவழிச்சிட்டாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன் வச்சதுதான் இந்த அரசாங்கம். அதுக்கு வந்து ரணில் விக்ரமசிங்க என்ன பதில் சொன்னவர் என்று சொன்னா, இவைக்கு வந்து அரசாங்க பயணத்துக்கும் பிரைவேட் பயணத்துக்கும் வித்தியாசமே தெரியலன்னு சொல்லி சொன்னவர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கேலி சித்திரத்துல வந்து ரணில் விக்ரமசிங்க படிப்பிக்கிறார். அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வந்து படிப்பிக்கிறார். இதுதான் அரசாங்க விசிட் என்று சொல்லி, ஸ்டேட் விசிட் என்று சொன்னா என்னென்று சொல்லி படிப்பிக்கிறார். இப்படியாக இந்த கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே இவற்றை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.